வாழ்க்கையை விமர்சனங்களுக்குள்ளே உட்படாதீங்க. விமர்சனங்களை கடந்து நீங்கள் உங்கள் கண்ணால் என்ன பண்ணுங்க பாருங்கள். உங்கள் மத நூல்களோ அல்லது இந்த மாதிரி தத்துவார்த்தமான புக்குங்களும் விமர்சனங்கள் நான் தான் ஆனது. வாழ்க்கை விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது. வாழ்க்கை எதுக்கு அப்பாற்பட்டது? நான் யதார்த்தவாதி. விமர்சனங்களை பண்ணுறது என் வேலை இல்லை. விமர்சனங்கள் மூலமாக யதார்த்தத்தை சொல்ல வரேன். புரியுதா? ஒரு வள்ளல் இருந்தார், அவர் பயங்கரமான வள்ளல். எங்கேருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு வள்ளல்? அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் யாரோ ஒரு வள்ளல் சொன்னீங்களே, யாரோ ஒரு வள்ளல் பணம் வச்சிருந்தாரு, தான தர்மம் பண்ணார், தான பிரபு இருந்தார், எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் தங்கம் கொடுத்தாரு. கரெக்டு. எங்கேருந்து கொடுத்தாரு? அவர் அவர் உற்பத்தி பண்ணாரா? அவர் எதனா செஞ்சாரா? அவர் உழைச்சாரா? கொடுத்து கொடுத்து கரை செவந்துச்சு. எங்கேருந்து எடுத்தார்? எடுத்தார்ல, அது எங்கேருந்து வந்தது? என்னுடைய கேள்வி புரியுதா உங்களுக்கு? இது புரிஞ்சிக்காமே நீங்கள் என்ன சொல்லுங்கிறீங்க? எனக்கு அது வரைக்கும் புரியுது. எது வரைக்கும்? அந்த பையன் திருட்டு பையன் அங்கேருந்து திருன்னு வந்துக்கிறான்ட்டு அப்படின்னு தானே. சில சாமியாருங்கள்லாம் என்ன போனீங்கன்னா அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அப்படியே எரியும். அவரோட சக்திக்கிற மாதிரி அவர் உட்காந்துக்கிற இடத்துல மீத்தேன் வாயு வெளியே வந்து நிற்குது. புரியுதா? கார் இது வந்து எரியக்கூடிய பொருள் ரெண்டு வச்சுருப்பார், அப்படி செடிக்கு போடுவார், எரியும். தீக்குச்சி மாதிரி அது. தீக்குச்சி வச்சோன்னே எரியுது இல்லை, அந்த மாதிரி அவர் ரெண்டு இது கையிலே வச்சுக்கிறாரு. ஒரு சொன்னார்னா என்ன ஆகும்? ஃபயர் வரும். அங்கே என்ன இருக்குது? மீத்த நீங்கள் பார்த்து மிரண்ட யார் அதுதான். கொஞ்சம் எழுப்பிட்டு தம்பி இங்கே வாங்க, கொஞ்சம் இங்கே வாங்க, இங்கே வந்து இங்கே வந்து சிட்டிக்கு போடுங்கன்னா ஆகும் ஏரியா. அப்போ அவர் சிட்டிக்கு போடுற இடம் இது. புரிஞ்சிக்கணும். அந்த மாதிரி புரிதலுக்காக பேசுறது. இது விமர்சனம் சாமியார் மேலே இல்லை, உங்கள் அறியாமை மேலே எனக்கு அக்கறை. நீங்கள் இது மாதிரி ஏமாறுறீங்க, ஏமாறாதீங்க, அவ்வளோதான். இது என்ன கிடையாது, எஜுகேஷன் சிஸ்டத்தில் இது ஒரு ஐடியாலஜி. இப்படி கிடையாது, அப்படி கிடையாது. உனக்கு பிடிக்கல சாப்பிடாத, தப்பே கிடையாது. ஆனால் மற்றவங்களை என்ன பண்ணாத, அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை வாரம் எஜுகேட் பண்ணுறேன்னு அவர் வாரம் நம்மளை என்ன பண்ணுறாரு? சாப்பிட்டா என்ன பிடிங்கிட்டு, கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இவ்வளோதான். இது வரைக்கும் உங்களை ஏமாத்திங்கிறானுங்க. என்னான்ட்டு கரிமீன் சாப்பிட்லையானா தான் நீ என்ன பண்ணுவ? கடவுளுக்கு உகந்த ஆள். கடவுளுக்கு உகந்த ஆள் நான் இல்லைன்னா அந்த என்னையா ஆம்பளையா பொம்பளையா செஞ்சான் யார்? கடவுளுக்கே என்கிட்ட கேள்வி இது என்னன்னு. பொம்பளையெல்லாம் விட்டு இருந்தால் தான் கடவுள்கிட்ட போக முடியும்னா, பொம்பளைகிட்ட இருந்து நான் ஏன் வந்தேன்? என்ன பண்ணிடணும் என்ன? அப்பாவே பெண் இருக்கணும் என்ன? அம்மாவே இல்லாமல் பண்ணிடணும் எனக்கு அப்பாவே.